சென்னை கோயம்பேடு அருகே முகப்பேரில் திமுக இளைஞரணி மாநாடு விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. சென்னை தெற்கு மாவட்டம் மதுரவாயில் வடக்கு பகுதி திமுக இளைஞரணி சார்பில் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்களின் வழிகாட்டுதலின்படி சென்னை முகப்பேரில் சேலம் திமுக இளைஞரணி இரண்டாவது மாநாட்டில் நிறைவேற்றப்பட்ட தீர்மான விளக்க பொதுக்கூட்டம் மதுரவாயில் வடக்கு பகுதி இளைஞரணி அமைப்பாளர் நவராஜ் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மதுரவாயில் வடக்கு பகுதி கழக செயலாளர் நொளம்பூர் ராஜன், மதுரவாயல் சட்டமன்ற உறுப்பினர் காரம்பாக்கம் கணபதி மற்றும் கழக கொள்கை பரப்பு துணை செயலாளர் ச அ பெருநற்கிள்ளி கலந்து கொண்டு மாநாடு விளக்கு சிறப்புரையாற்றினார்.
திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற இந்த மகத்தான இயக்கத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் இன எதிரிகளை அடையாளம் தெரிந்து கொண்டு சமூக நீதிக்கான போராளிகளாக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிற கலைஞரின் தம்பிமார்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், வாழப்போகிறார்கள். வாழையடி வாழையாக வாழ்ந்து திராவிடத்தையும் தமிழ் சமுதாயத்தையும் பாதுகாக்கிற எஃகு கோட்டையாக திராவிட முன்னேற்ற கழகம் திகழ்ந்திட வேண்டும் என்கிற உணர்வை மிகுதியாக பெற்று நான் பணியாற்றி வருகிறவன். எனது வாழ்க்கையில் அறுபத்தி ஓரு அகவையை நிறைவு செய்திருக்கிறேன். இன்னொரு முறை உங்களை சந்திக்கிற வாய்ப்பு எனக்கு கிடைக்காமல் போகலாம். அப்படி போனாலும் வாய்ப்பு கிடைத்தாலும் கிடைத்திருக்கிற வாய்ப்பில் விதைக்கப்பட வேண்டிய விதைகளை, சொல்ல வேண்டிய கருத்துக்களை சொல்லி நான் விடைபெற விரும்புகிறேன். அந்த வகையில் வேணுகோபால் தெரு முகப்பேரில் நடைபெறுகிற இந்த கூட்டம் ஜனவரி திங்கள் இருபத்தி ஒன்னாம் தேதி சேலத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இரண்டாவது மாநில மாநாடு இரண்டு லட்சம் பேர் என்று இலக்கு தீர்மானித்து ஐந்து லட்சம் பேர் திரண்டு மண் சிறுத்தது மக்கள் தலை பெருத்தது என்கிற வரலாற்றை கலைஞரின் பேரனும் நமது கழகத் தலைவரின் மகனான விளையாட்டுத்துறை அமைச்சர், திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர், ஐந்தாவது திராவிட தமிழினத்தின் தீதில்லா தலைவர் நமது இளம் தலைவர் உதயநிதி அவர்கள் ஒரு மாபெரும் மாநாட்டை நடத்தினார்கள். அந்த மாநாடு தேர்தலுக்கான மாநாடு அல்ல. திராவிட முன்னேற்ற கழகம் துவங்கியதும் தேர்தலுக்காக அல்ல.
அந்த வரிசையில் தேர்தலுக்கான இல்லாத மாநாடாக மத்தியில் ஆளுகிற ஒன்றிய பேரரசினுடைய பிரதம அமைச்சர் மோடி அவர்கள் பத்தாண்டு காலம் பிரதம அமைச்சர் என்கிற பணியை நிறைவு செய்ய இருக்கிற கடைசி ஆண்டு. அந்த ஆண்டில் பாரதிய ஜனதா என்கிற அந்த மாபெரும் இயக்கம் மோடி தலைமையில் ஆட்சி பொறுப்பேற்று இந்திய ஒன்றியம் முழுவதும் இருக்கிற முப்பத்தி ஆறு மாநிலங்களில் நூத்தி நாற்பது கோடி மக்கள் தருகிற வரி பணத்தை எப்படியெல்லாம் இந்திய ஒன்றியம் வளர்ந்திருக்கிறது என்று கணக்கு பார்க்கிற மாநாட்டை சேலத்தில் இளைஞரணி மாநாடாக நமது இளம் தலைவர் உதயநிதி அவர்கள் நடத்தினார்கள். அப்படி நடத்தி அந்த மாநாட்டில் இருபத்தைந்து தீர்மானங்கள் வடித்தமைக்கப்பட்டது, வடித்து கொடுக்கப்பட்டது. அப்படி வடித்து கொடுக்கப்பட்ட இருபத்தைந்து மாநா தீர்மானங்களில் இருபத்தைந்து, இருபத்தி நான்கு, இருபத்தி மூன்று என்று அந்த மூன்று தீர்மானங்கள் மிக முக்கியமான தீர்மானங்களாக இருந்தது. அந்த முக்கியமான தீர்மானங்களில் தலைவர் கலைஞர் அவர்கள் இரண்டாவது முறையாக முதலமைச்சராக பொறுப்பேற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னில் திருச்சியில் நடந்த ஒரு மாபெரும் மாநாட்டில் வடித்து கொடுத்த ஐம்பெரும் முழக்கங்கள். அந்த ஐம்பெரும் முழக்கம் என்பது அரசியலுக்கான முழக்கம் அல்ல, தேர்தலுக்கான முழக்கம் அல்ல, திராவிட முன்னேற்ற கழகத்திற்கான முழக்கம் அல்ல. ஒட்டுமொத்த திராவிட தமிழ் சமுதாயத்திற்கு இந்திய ஒன்றியத்தின் பேரரசை வழிநடத்துகிற விசை உந்தாக அந்த ஐம்பெரும் முழக்கத்தை வடித்து தந்தார்கள். அந்த முழக்கம் என்ன? இன்றைய இளைஞர்கள் தமிழர்கள் இல்லத்தில் அன்றாடம் அதை வாசிக்க வேண்டும், அன்றாடம் அதை நினைவு கூற வேண்டும். அண்ணா வழியில் அயராது உழைப்போம், ஆதிக்கமற்ற சமுதாயத்தை அமைத்தே தீருவோம், இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம், வன்முறை தவிர்த்து வறுமையை வெல்வோம், மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி. இந்த முழக்கம் உயிரோட்டம் உள்ள முழக்கமாக என்றும் மானுட சமுதாயம் தமிழ்நாடு கடந்து இந்திய ஒன்றியத்தில் இருக்கிற முப்பத்தி ஆறு மாநில மக்களும் நமது கழக தலைவர் முத்தமிழ் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் வடித்து தந்த முழக்கத்தை இந்திய ஒன்றியத்தில் இருக்கிற முப்பத்தி ஆறு மாநில மக்களும் இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டில் இன்றைக்கு முழங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
காலத்தின் கட்டாயம் ஏற்பட்டிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கிய தலைவர்கள் நீதி கட்சியாக இருந்தாலும், திராவிடர் கழகமாக இருந்தாலும், திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும், தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர் என்கிற இந்த முப்பெரும் தலைவர்களும் இந்த திராவிட தமிழ் சமுதாயத்திற்கு கொடுத்திருக்கிற தத்துவம் இருக்கிறதல்லவா, கொள்கை இருக்கிறதல்லவா, இந்த கொள்கையும் தத்துவம் தான் இன்றைக்கு நம்மையெல்லாம் வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது. வாழ வைத்துக் கொண்டிருப்பது மட்டுமல்ல, வளம் சேர்த்துக் கொண்டிருக்கிறது. வளம் சேர்த்துக் கொண்டிருப்பது மட்டுமல்ல, நமக்கு மானமும் அறிவையும் பெற்று தந்திருக்கிறது. ஒரு சுயமரியாதை உள்ள சமூகமாக பிற மாநில மக்கள் தமிழ்நாட்டு மக்களை பார்த்து பின்பற்றுகிற சமூகமாக இன்றைக்கு நாம் உருவெடுத்திருக்கிறோம். அப்படி உருவெடுத்ததனுடைய விளைவு ஈராயிரம் ஆண்டு கால இனப்பகைவர்கள் பார்ப்பனர்கள் இன்றும் இந்த இனத்தை, திராவிட தமிழ் சமுதாயத்தை குறிவைத்து தாக்கிக் கொண்டிருக்கிறார்கள். அதைதான் உங்கள் சட்டமன்ற உறுப்பினர் மதிப்பிற்குரிய அண்ணன் இங்கே எடுத்து சொன்னார்கள், கணபதி அவர்கள். என்ன நெருக்கடியான நேரத்தில் இன்றைய அரசியல் போய்க் கொண்டிருக்கிறது. இந்த இனத்திற்கான துரோகிகள் திசையிட்டு முற்றுகையிட்டு நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் பொய் பரப்புரையை செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி அந்த பரப்புரை செய்யப்படுகிற அந்த வேலையை முறியடிக்க வேண்டிய கடமை திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற கடைசி தொண்டனுக்கும் அந்த கடமை உணர்ச்சி இருக்கிறது. அதை செய்து முடிக்க வேண்டிய பொறுப்பு ஒவ்வொரு தொண்டனுக்கும் இருக்கிறது. நாம் அரசியலுக்காக இந்த இயக்கத்தில் பயணிக்கக்கூடியவர்கள் அல்ல. பதவி பணம் என்பது எங்களுக்கு கால் தூசு, தோளில் கிடக்கிற துண்டு. அதை தாண்டி நாம் பேசுகிற இந்த தமிழ் மொழி நம்முடைய இனத்திற்கான திராவிட இனம், திராவிட இனத்திற்கும் தமிழுக்கும் தீதானவர்கள் யார் என்று அடையாளம் கண்டு ஈராயிரம் ஆண்டு கால இனப்பகைவர்களை ஒரு நூற்றாண்டில் வீழ்த்தி இங்கே இருக்கக்கூடிய சகோதரி வட்ட செயலாளர் என்று சொன்னார்கள். அவருக்கு பொறுப்பை தந்திருக்கிறோம். இந்த மேடையில் இருப்பவர்களுக்கு என்ன சாதி, இவர்கள் எதை சுமர்ந்திருக்கிறார்கள் என்பது எங்களுக்கு தெரியாது. ஆனால் இன்றைக்கு மக்கள் பிரதிநிதிகளாக உருவெடுத்திருக்கிறார்கள் என்றால் எதிரே இருக்கிற நீங்கள் எல்லாம் இன்றைக்கு மானமும் அறிவும் உள்ள மக்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றால் நம் வீட்டு பிள்ளைகள் கல்வி கற்றிருக்கிறார்கள். சட்டமன்ற நாடாளுமன்ற வட்ட செயலாளர்களாக, ஆசிரியர்களாக, வழக்கறிஞர்களாக, மருத்துவர்களாக இன்றைக்கு மெல்ல மெல்ல நூறு சதவீதம் நாம் வளர்ந்திருக்கிறோம் என்றால் ஒரு நூறாண்டு கால திராவிட இயக்க புரட்சி தந்தை பெரியார் மூத்திர சட்டியை சுமர்ந்து அம்மா அம்மா என்று பட்டு தொட்டி எல்லாம் உடைத்ததனுடைய விளைவு.
அறுபது அகவையில் உலகம் உறங்கிக் கொண்டிருக்கலாம். ஈராயிரம் ஆண்டு இனப்பகையில் என் தமிழ் சமுதாயம் தகைத்துக் கொண்டிருக்கிறது. மதத்தின் பெயரால், சாதியின் பெயரால், கடவுளின் பெயரால், வர்ணாசிரமத்தின் பெயரால். இந்த வாட்டத்தை, இந்த மோசடியை போக்க வேண்டும் என்று பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் நாம் உறங்கினோம், அவர் விழித்துக் கொள்வதற்காக மூக்குப்பொடியை ரகசியமாக உரிந்து நூறாண்டு வாழ வேண்டிய தலைவர் அறுபது ஆண்டில் அண்ணா மறைந்தார். பதிமூன்று வயதிலே பொது வாழ்க்கைக்கு வந்து ஆயிரக்கணக்கான அவமானங்களை கடைசி நேரத்தில் கூட சுமர்ந்து எண்பது ஆண்டு காலம் பொது வாழ்க்கையில் எந்த ஒரு தலைவனும் தீட்ட முடியாத திட்டங்களை தீட்டி சட்டமன்றத்திலே சட்டங்களாக ஆக்கி ஐந்து முறை தமிழ்நாட்டின் முதலமைச்சர், திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஐம்பது ஆண்டு கால தலைவர். அந்த ஐந்தாயிரம் முறை முதலமைச்சராக இருந்த பொழுதுதான் அவர் தீட்டிய திட்டங்கள் தான் அது சட்டமன்றத்தில் சட்டங்களாக்கி இன்றைக்கு நாம் அடைந்திருக்கிற உயரம். சட்டமன்ற உறுப்பினர் சொன்னதைப் போல சென்னை தலைநகரில் இருந்து தமிழகம் முழுவதும் எந்த திசைக்கு சென்றாலும் திசையெட்டும் இன்றைக்கு உலகத்தரம் வாய்ந்த தார் சாலையில் செல்லுகிறோம், மேம்பாலங்களில் பயணிக்கிறோம். இப்படி பட்டு பாடசாலைகள், விண்ணை முட்டுகிற பாடசாலைகள், மாவட்டத்திற்கு ஒரு அதிநவீன மருத்துவமனைகள், சென்னை திரும்புகிற இடமெல்லாம் அதிநவீன மருத்துவமனை, எண்ணற்ற திட்டங்களை தமிழ்நாட்டிற்கு தந்தவர் தலைவர் கலைஞர், திராவிட முன்னேற்ற கழகம். அவருடைய வழியில் நான்காம் திராவிட தமிழினத்தினுடைய தலைவராக தலைவர் கலைஞரின் மறைவுக்கு பிறகு இனப்பகை ஏடுகள், பத்திரிகைகள், பார்ப்பன கூட்டங்கள் திராவிட இயக்கத்தில் தமிழ்நாட்டில் ஒரு வெற்றிடம் ஏற்பட்டு விட்டது. இந்த வெற்றிடத்தை நிரப்புவதற்கு ரஜினிகாந்த் வருவாரா அல்லது அண்ணாமலை வருவாரா என்றெல்லாம் புதிது புதிதாக அரசியல் தலைவர்களை கொண்டு வந்து சேர்த்தார்கள். எல்லோருக்கும் ஒரு குழப்ப நிலை ஏற்பட்டது. அந்த குழப்பத்தை நீக்கி தமிழ்நாட்டு அரசியல் வெற்றிடம் மாத்திரமல்ல, இந்திய ஒன்றியத்தில் இருக்கிற முப்பத்தி ஆறு மாநிலங்கள், நூத்தி நாற்பது கோடி மக்களுக்கும் ஏற்பட்டிருக்கிற இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டு வெற்றிடத்தை நிரப்புகிற ஒரே ஆற்றல் மிக்க தலைவர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர், நமது தலைவர் அண்ணன் ஸ்டாலின் இந்தியாவின் பிரதமரை தீர்மானிக்கிற இடத்தில் இருக்கிறார். ஆகவே மோடிக்கும் மோசடி கூட்டத்திற்கும் இனப்பகை கூட்டத்திற்கும் இங்கிருந்து வந்திருக்கிற செவிமடுக்கிற என் தம்பிமார்கள், தாய்மார்கள் பதில் சொல்லியாக வேண்டும். கொண்டு போய் கருத்தை சேர்த்தாக வேண்டும். தமிழ்நாட்டு வெற்றிடத்தை கடந்து இந்திய வெற்றிடத்தை நிரப்பி நூத்தி நாற்பது கோடி மக்கள் இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டில் சாதி மத பேதமற்ற சமதர்ம சமுதாயமாக காவி பயங்கரவாதத்தில் இருந்து இஸ்லாம் கிறித்துவ மக்களை பாதுகாப்பது, ஏழை இந்துக்களை பாதுகாப்பது, ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களை பாதுகாப்பது, குறிப்பாக பெண்களின் உரிமையை நிலைநாட்டுவது, அதுதான் திராவிட மாடல் ஆட்சியின் தத்துவம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு இதே தொகுதிதான் தந்தை பெரியார் அவர்கள் சென்னை செங்கல்பட்டிலே பிரம்மாண்டமான மாநாடை நடத்தி பெண்களுக்கு சொத்துரிமை வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றிய நாள் இந்த நாள். இந்த பொன்னான நாளில் முகப்பேரிலே நின்று பேசுவதில் நான் பெருமைப்படுகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். அது மாத்திரமா? பெண்களுக்கு சொத்துரிமை மாட்டுமா? பெண்கள் விதவை திருமணம் செய்து கொள்ள வேண்டும், பெண்களுக்கான கல்வியை வழங்க வேண்டும், சேலை உரிமை வழங்க வேண்டும், மாறாப்பு அணிவதற்கு உரிமை வழங்க வேண்டும், கல்விக்கு உத்தரவாதம் வேண்டும் என்று சட்டத்தை நிறைவேற்றினார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது இதே நாளில். ஆனால் அவருடைய பிள்ளை தந்தை பெரியாரின் குருகுலத்தில் படித்த முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் நான்காவது மூன்றாவது முறையாக தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வருகிற பொழுது இருபத்தி ஒன்பதில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தை அறுபது ஆண்டுகள் கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் தலைவர் கலைஞர் பெண்களுக்கு சொத்துரிமையை தந்தார். இந்த இயக்கம், எங்கள் அரசியல், நமது தலைவர்கள் ஏதோ தேர்தல் பதவிக்காக உருவாக்கப்பட்ட இயக்கம் அல்ல. மக்களுக்கான இயக்கம், பெண்களுக்கான இயக்கம், பெண் கல்விக்கான இயக்கம். இன்றைய தலைமுறை வளரும் தலைமுறைக்கு வாய்ப்பை சமமாக வழங்க வேண்டும் என்று எண்ணுகிற இயக்கம். அந்த இயக்கத்தை, அரசியலை பதவியின் பெயரால் பணத்தை வைத்து விலைக்கு வாங்கி குலத்தை கெடுக்க வந்த கோடாரி காம்பு என்பதைப் போல அண்ணாமலை போன்ற கூட்டம் அலைந்து கொண்டிருக்கிறது. தாய்மார்கள் நீண்ட நேரம் காத்திருக்கிறீர்கள். உங்கள் முகம் எனக்கு தெரிகிறது. நீங்கள் அறம் செய்த கரம், குடும்பத்திற்கு தலைமை பொறுப்பேற்று எங்கோ பிறந்து யாருடைய கணவனாக ஏற்றுக்கொண்டு யாரோ ஒருவரை அந்த குடும்பத்திற்கு வந்து பிள்ளைகளை பெற்று வாழையடி வாழையாக இந்த சமூகத்திற்கு அறம் செய்து ஓய்ந்திருக்கிற அறுபது அகவையை நெருங்கிய தாய்மார்கள் இருக்கிறீர்கள். உங்களை பார்த்து கேட்கிறேன், ஏறத்தாழ உங்களுக்கு ஒரு பதினைந்து முறை வாக்களிக்கிற வாய்ப்பு பெற்றிருப்பீர்கள். அறுபது அகவை என்றால் பத்து முறை, பன்னிரண்டு முறை, பதினைந்து முறை வாக்குச்சாவடிக்கு சென்று அண்ணாவுக்கு, கலைஞருக்கு, இன்னும் பிற கட்சிகளுக்கு வாக்களித்திருப்பீர்கள். நடுநிலையோடு கேட்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் ஆட்சி பொறுப்பேற்ற தலைவர் கலைஞரின் பிள்ளை முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று பொறுப்பேற்கிற பொழுது தமிழ்நாட்டின் நிலைமை என்ன? ஏன் இந்திய ஒன்றியத்தின் நிலைமை என்ன? நூத்தி நாற்பது கோடி மக்கள், ஏறத்தாழ எழுபது கோடி குடும்ப தலைவிகள், தாய் பிள்ளையிடம் பேச முடியாது, பிள்ளை தந்தையிடம் பேச முடியாது, கணவன் மனைவி என்கிற உறவு கிடையாது. பெற்ற பிள்ளை இறந்தாலோ அல்லது தாய் இறந்தால் கூட இடுகாட்டிற்கு செல்ல முடியாது என்கிற ஒரு கொடிய நோய் கொரோனாவை ஆட்சி பொறுப்பேற்றார்கள். ரெண்டாயிரத்தி பதினொன்னிலிருந்து இருபத்தி ஒன்னு வரையிலும் பத்தாண்டு காலம் அம்மையார் ஜெயலலிதா ஆட்சி, பன்னீர்செல்வம் ஆட்சி, பழனிசாமி ஆட்சி. ஒன்னரை கோடி ரூபாய் வெறும் நூத்தி ஐம்பது லட்சம் நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் பற்றாக்குறையில் இருந்த அரசை ஆறு லட்சம் கோடியாக கடனை உயர்த்தி எடப்பாடி தூக்கி எறியப்பட்டார் உங்களால். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று கழகத் தலைவர் அண்ணன் ஸ்டாலின் பொறுப்பேற்றார். கொரோனா நிவாரண நிதி ரெண்டு கோடியே பதினைந்து லட்சம் குடும்ப தலைவிகளுக்கு நான்காயிரம் ரூபாய் கொடுத்தது நமது கழகத் தலைவர் அண்ணன் ஸ்டாலின். தாய்மார்கள் நன்றி உணர்ச்சியோடு உங்கள் கரங்களை தட்டி அவருக்கு ஒரு பாராட்டு தெரிவிக்கலாம். என்ன சொணக்கம்! இதை புரிந்து கொள்ள வேண்டும். தொலைக்காட்சியில் பார்த்துவிட்டு மாமியார் மருமகள் சண்டை, கணவன் தடமாறி போகிற அதை கண்ணும் கருத்தாமா பார்க்கிற நீங்கள் அரசியலை கொஞ்சம் பார்க்க வேண்டும். நீங்கள் சேர்த்து வைக்கிற சொத்து, அந்த சொத்தினுடைய பிள்ளை நாளைய சமூகம் ஆரோக்கியமாக வாழ வேண்டும். அதற்கு ஒரு நல்ல அரசியலை தீர்மானிக்கிற ஆயுதம் தான் வாக்கு என்கிற ஆயுதம். அந்த வாக்கை யாருக்கு அளிக்கிறோம் என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவேதான் உங்களிடத்திலே சிந்தனையை, செய்தியை சொல்லி சிந்தனையை கிளறி வருகிற தேர்தல் மட்டுமல்ல, எந்த தேர்தலாக இருந்தாலும் சீர்தூக்கி பார்த்து வாக்களிக்க வேண்டும். ஆண்மகனுக்கு நோட்டும் பிரியாணியும் கொடுத்தா போதையில எங்கேயாவது போய் முட்டிக்கிறான், யாருக்கு ஓட்டு போடுறது தெரியல, மறந்துடுறான். ஏன்னா அவன் தான் போதை ஏறி போகுது. ஆனால் பெண்கள் நிதானமாக இருப்பீர்கள், மனசாட்சியோடு இருப்பீர்கள். காரணம், பெண்கள் இந்த நாட்டின் கண்கள் என்று பெரியார் சொன்னார். பெண்களுக்காகவே தலைவர் கலைஞர் பல திட்டங்களை தீட்டினார். அவருடைய பிள்ளை அண்ணன் ஸ்டாலின் ஆட்சி பொறுப்பேற்று குடும்ப தலைவிக்கு கொரோனா நிவாரண நிதி கொடுத்தது மாத்திரமல்ல, இன்றைக்கு சொன்னார்களே பகுதி செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினரும் சொன்னதைப் போல முப்பத்தி ஆறு மாநிலங்களில் நூத்தி நாற்பது கோடி மக்கள் வாழ்கிற இந்திய பேரரசில் மோடி பிரதமராக இருக்கிற இந்த நாட்டில் தமிழ்நாட்டில் இருக்கிற மூணு கோடி குடும்ப தலைவிகள் தான் முப்பத்தி ஆறு மாதங்களாக ஒரே ஒரு ரூபாய் கூட இல்லாமல் விடியல் பயணம் பேருந்திலே பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். வேறு எந்த மாநிலத்திலும் கிடையாது.
யாராவது நகரத்துக்கு போனா, மருத வயல்ல மதுரை வயல்ல இருந்து சென்னைக்கு போனா, பூவிருந்தவல்லிக்கு போனா யாராவது பேருந்து கட்டணம் கேட்கிறாங்களா? இல்லை. இந்த திட்டம் வேறு எங்கும் இல்லை. இந்த திட்டம் எதனால் ஏற்பட்டது? இங்க இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்கள் சென்னைக்கு செல்வது, சென்னையிலிருந்து பொருளை வாங்கி வந்து கோயம்பேடு கனி அங்காடியிலோ அல்லது காய்கறி அங்காடியிலோ கொண்டு வந்து குடும்ப தலைவிகள் வியாபாரம் செய்கிற பொழுது அவர்களுக்கு கட்டணம் இல்லாத பேருந்தில் போனால் மாதம் ஆயிரம் ரூபாய் மிச்சப்படுகிறது. இந்த திட்டம் கலைஞரின் பிள்ளை கழக தலைவர் தமிழக முதல்வர் அண்ணன் ஸ்டாலின் அவருடைய எண்ணத்தில் உதைத்தது. இதை பிரதமர் செய்யல, பிற மாநிலத்தில் இல்லை, ஆந்திராவில் இல்லை, கர்நாடகத்தில் இல்லை, கேரளாவில் இல்லை, எந்த மாநிலத்திலும் கிடையாது, தமிழ்நாட்டில் மட்டும்தான். இன்னொரு திட்டம், இங்க வந்திருக்கிற எல்லாரும் தொண்ணூறு சதவீதம் பயன்பெறுவீங்கன்னு நினைக்கிறேன். யாராவது ஒருத்த மதுரை வயல்ல இருந்து சென்னைக்கு கனி அங்காடிக்கு என் புள்ள காய்கறி வாங்க போறான்னு சொன்னா, உங்க ஆண் மகன்கிட்ட, நீங்க ஆசையா பெற்று வளர்த்த ஆண் மகன்கிட்ட, தம்பி ஏதோ வாய் புளிக்கிற மாதிரி இருக்கு, ஒரு கிலோ ஆரஞ்சு ஆப்பிள் வாங்கிட்டு வான்னு சொன்னா, சனியனை மெதுவா பேசி என் பொண்டாட்டி கேட்டா சண்டைக்கு வரான்னு சொல்றானா இல்லையா? தினந்தோறும் போறப்பெல்லாம் அம்மா நான் காய்கறி மார்க்கெட்டுக்கு போறேன், கனி அங்காடிக்கு போறேன், என்ன வேணும்னு எந்த பிள்ளையாவது கேட்குதா? ஒண்ணுக்கு ஒன்று துணையா இருக்கும்னு புள்ள பெற்றுக்கிறோம், வினையாக தான் இருக்கு குடும்பத்திலே. ஏன்னா நானும் அதை அனுபவிச்சுட்டு இருக்கிறேன், அதனால சொல்றேன். உங்க பிள்ளைங்க நல்ல பிள்ளைங்க இருந்தால் வாழ்த்துக்கள். என் குடும்பத்தில் அந்த பிரச்சனை இருக்கு. இப்படி அறுபது அறம் செய்த கரம் பெண்கள், குடும்ப தலைவிகளுக்கு இன்றைக்கு பாதுகாப்பு இல்லை. இந்திய ஒன்றியத்தில் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு கோடியே இருபது லட்சம் குடும்ப தலைவிகளுக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை என்று மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்குகிற ஆட்சி கலைஞரின் பிள்ளைக்கு அண்ணன் ஸ்டாலின் ஆட்சி. இந்திய ஒன்றியத்தில் வேறு எங்கும் இல்லை. இப்பொழுதுதான் நம்மை பார்த்துவிட்டு, நம் மாநில அரசை பார்த்துவிட்டு கர்நாடகத்திலே கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இது நாம் கேட்டோமா? சொல்லுவான் எதிர்கட்சிக்கார மேடை போட்டு, என்ன அவங்க அப்பா விட்டு காசை தரானான்னு. ஏன் கேட்கிறேன்? ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து இருபத்தி ஒண்ணு வரலையா பழனிசாமி அப்பா விட்டு காசா கொடுக்க வேண்டியதாண்டா, ஏன் கொடுக்கல? கொரோனா வந்து இந்த நாட்டு மக்கள் வாட்டத்திலே வாடினார்களே, தனித்திரு விழித்திரு வீட்டிலிரு என்று சொன்னார்களே. மூவாயிரம் கோடி ரூபாய்க்கு விமானம், ஐயாயிரம் கோடி ரூபாய்க்கு படேல் சிலை, ஏழாயிரம் கோடி ரூபாய்க்கு ராமர் கோயில், ஏறத்தாழ பத்து லட்சம் கோடி மக்களுடைய வரிப்பணம் அதானி, அம்பானி, டாடா, பிர்லா, கோயங்காவிற்கு தூக்கி கொடுத்த மோடி அவர்களே, வீட்டில் இரு, கைத்தட்டு விளக்கேத்து மணியாட்டுன்னு சொல்லி இன்றைக்கும் மடமையை விதைத்த மோடி கொரோனாவுக்கு ஒரு ரூபாய் கொடுக்கல. நாம் தான் கொடுத்தோம், நம்ம அரசு தான் கொடுத்தது, தமிழ்நாட்டு மக்கள் தான் பயன்பெற்றார்கள். இதை புரிந்து கொள்ள வேண்டும்.
அது மாத்திரமா, மக்களை தேடி மருத்துவம். இவர் என்னதான் நம்ம அமைச்சர், உங்க மாவட்ட செயலாளர் மாசற்ற மனிதன் அண்ணன் மா சுப்பிரமணியம் அவர்கள் உடற்பயிற்சிக்கு ஓட துவங்கி மாரத்தான் போட்டியில வெற்றி பெறும் நினைச்சு ஓடிக்கிட்டே இருக்கிறார். அவருக்கு கூப்பிட்டு அமைச்சர் பொறுப்பை கொடுத்து கொரோனா காலத்திலிருந்து இன்னைய வரையிலும் கொரோனா வார்டுலையும் ஓடினாரு. இப்ப மக்களை தேடி மருத்துவம் என்று வீடுதோறும் வந்து உங்களுக்கு பிபி இருக்கா சுகர் இருக்கான்னு கேட்கிறாங்களா இல்லையா? வராங்களா இல்லையா? வார வாரம் வந்துகிட்டு இருக்கிறாங்க, தினந்தோறும் வந்துட்டு இருக்கிறாங்க, மருந்து மாத்திரை கொடுத்துட்டு இருக்கிறோம். வேறு எந்த மாநிலத்திலும் இல்லை. இதுதான் கழக அரசினுடைய சாதனை. நம் வீட்டு பிள்ளை முதல் தலைமுறையாக படிக்கிற பெண் பிள்ளைகளுக்கு புதுமை பெண் திட்டத்தில் ஆயிரம் ரூபாய். இப்படி பட்டியலிட்டு சொல்லிக்கொண்டே போகலாம். இத்தனை திட்டங்களும் நிறைவேற்றப்பட வேண்டும். தொடர்ந்து நம் மக்களுக்கு கிடைக்க வேண்டும் என்றால் நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவை தர வேண்டும். சொன்னார்களே, ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடி ஆட்சி பொறுப்புக்கு வந்தார். நீங்க எல்லாம் நீதிபதிகள், வழக்கறிஞராக நின்று உங்களிடத்திலே கேள்வி கேட்டு விரைவில் உரையை நிறைவு செய்கிறேன். ஏன்னா நம்மள்கிட்ட இருக்கிற ஞாபக மறதி தான் மோடி என்கிற மோசடி கூட்டத்திற்கும் பக்தி என்கிற பெயரில் நம்பிக்கை என்கிற பெயரில் ரெண்டாயிரம் ஆண்டு காலம் வயலுக்கு செல்லாமல் மாடு வளர்க்காம நெய்யை சாப்பிட்றது, வயலுக்கு சென்று ஏறு ஓட்டாம சோறு திங்கிறது, மழை பெய்யணும்னா வர்ண பகவானை கூப்பிடுவான், நிறையா மழை பெஞ்சிட்டா ஸ்டாலினை கூப்பிடுறான். ஏன் அப்போ கூப்பிட்டு நிறுத்துறது? நிறுத்த மாட்டான். மழை பெய்யலைன்னா மட்டும் வர்ண பகவானை கூப்பிட்டு இவனை வரி வசூல் பண்ணிட்டு போயிடுவான். மழை நிறையா பெஞ்சிட்டுதுன்னா அது ஆட்சி மோசடி, ஸ்டாலினை கூப்பிடு, மாசுவை கூப்பிடு, மாவட்ட செயலாளர் கூப்பிடு, நகர செயலாளர் கூப்பிடுன்னு கூப்பிடுறான். உண்டா இல்லைங்களா? மழை பெஞ்சு தண்ணி நிறையா வந்துட்டா நூறு நாள் பொழிய வேண்டிய மழை ஒரே நாளில் சென்னையை நோக்கி பொழிந்து ரெண்டாயிரத்தி பதினைந்தில் செம்பரபாக்கம் தண்ணி திறந்துவிட பொழுது ஜெயலலிதா தூங்கினார். ஆனால் இன்றைக்கு செம்பரபாக்கம் நிரம்பிக் கொண்டே இருக்கிற பொழுது விழித்துக் கொண்டே இருந்த ஒரே முதலமைச்சர் நமது கழக தலைவர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள். இயற்கையின் சீற்றத்தை கூட இந்த இயக்க தலைவர் தடுத்து நிறுத்தி வடியாத தண்ணீரை மூன்று நாட்களில் வடித்து கொடுத்தார்கள். வீட்டிலே இருந்து கொண்டு, மாடி வீட்டிலே நின்று கொண்டு மழை அளவை பார்த்து பழனிசாமி, அண்ணாமலை, ஆளுநர் ஆர் என் ரவி, இந்தியாவிலேயே பெரிய லூசு கிறுக்கு எதுன்னா நம்ம ஆளுநர் ஆர் என் ரவி தான். இந்த கிறுக்கு எல்லாம் சேர்ந்து நம்ம மேல குறைதான் சொல்லுவானோ, ஒரு பையில வெளியே வர்றதில்லை. அறிக்கை மட்டும் கொடுப்பான், அதை கொடு இதை கொடுன்னு. ஆனால் மக்களை தேடி திட்டங்களை கொடுத்து கொண்டிருக்கும். இப்படி மழைகளெல்லாம் கடந்து பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றி இன்றைய தினம் உங்களிடத்திலே நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். தீர்மானம் விளக்கம் என்றாலும் கூட ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடி ஆட்சி பொறுப்புக்கு வந்த பொழுது வந்திருக்கிற தலைவிகள் குறைவாக இருந்தாலும் கைபேசி என்கிறதை இந்த இயக்கம்தான் தந்தது. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி அந்த கைபேசியை கொடுத்ததற்கே டூ ஜின்னு ஒரு வழக்கை போட்டு மோசடி பண்ணிட்டாங்க. அதை வச்சுக்கிட்டு இருக்கிற தாய்மார்கள் சொல்லுங்க, நினைவு கூர்ந்து உரையை நிறைவு செய்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடி ஆட்சிக்கு வருகிற பொழுது சமையல் எரிவாயு உருளை முன்னூத்தி ஐம்பது ரூபாய் மன்மோகன் சிங் ஆட்சியில். இன்றைக்கு ஒரு கிராம் தங்கம் ஐநூத்தி எழுபது ரூபாய், ஐநூத்தி எழுநூறு ரூபாய், ஐயாயிரத்தி எழுநூறு ரூபாய் ஒரு கிராம் தங்கம். அன்னைக்கு ஒரு பவுனே இருபத்தி ஓராயிரம் ரூபாய் தான் ரெண்டாயிரத்தி பதினாலு. ரெண்டாயிரத்தி பதினாலுல ஒரு பவுன் இருபத்தி ஓராயிரம் ரூபாய். இப்ப நாலு கிராம் மூணு கிராம் இருபத்தி ஓராயிரம் ரூபாய். அரிசி அன்னைக்கு அறுநூறு ரூபாய், இன்னைக்கு ஆயிரத்தி இருநூறு ரூபாய். பெட்ரோல் டீசல் அன்றைக்கு நாற்பது ரூபாய், இன்னைக்கு நூத்தி பத்து ரூபாய். இத்தனை மோசடி ஆட்சி தான் மோடி ஆட்சி. ரெண்டு கோடி பேருக்கு வேலை திட்டம் என்று சொன்னார்கள். கருப்பு பணத்தை மீட்டு ஒவ்வொருவருடைய வங்கி கணக்கிலும் பதினஞ்சாயிரம் ரூபாய், பதினஞ்சு லட்சம் தருவேன் என்று சொன்னார் ரெண்டாயிரத்தி பதினாலில். யாருக்காவது ஒருத்தருக்கு பதினஞ்சு ரூபாய் வந்திருக்கிறதா? இல்லை. மத்தியில் இருக்கிற மோடி ஆட்சி மாநிலத்தினுடைய வரிகளை சுரண்டுகிறார்கள். சுரண்டப்படுகிற வாங்கப்படுகிற வரி பகிர்ந்தளிக்கப்படுவதில்லை. குறிப்பாக தமிழ்நாடு மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு வஞ்சிக்கப்படுகிறது தாய்மார்களே. அதையெல்லாம் கடந்துதான் இன்றைக்கு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இத்தனை திட்டங்களும் நிறைவேறி கொண்டிருக்கிறது. இந்த திட்டங்கள் தொடர்ந்து நீங்கள் கிடைத்திட வேண்டுமானால், சொன்னாரே சட்டமன்ற உறுப்பினர், முதலீடுகளை ஈர்த்து இன்றைக்கு வேலை கொடுத்து கொண்டிருக்கிறோம். இரண்டு லட்சத்திற்கு மேற்பட்டவர்களுக்கு வேலை. மதுரையில் இருக்கிற மக்கள் சென்னை சென்ட்ரலுக்கு சென்றால் வடக்கே இருந்து வருகிற தொடர் வண்டியில் தொடர் வண்டியிலே வந்து இறங்குகிற இந்தி பேசக்கூடிய மக்கள் குஜராத்துக்காரன் ராஜஸ்தான் கன்று மோடி ஆட்சி செய்கிற, பாரதிய ஜனதா ஆட்சி செய்கிற மாநிலத்தில் இருந்து கூட்டம் கூட்டமாக சென்னைக்கு வர வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? செங்கார சென்னை தான் இன்றைக்கு எல்லோரையும் வாழ வைத்துக் கொண்டிருக்கிறோம், வேலையை தந்து கொண்டிருக்கிறோம். எனவே இந்த ஆட்சியை சீர்குலைப்பதற்கு சதிகார கூட்டம், இனப்பகை கூட்டம், ஈராயிரம் ஆண்டு கால இனப்பகைவர்கள் திராவிட மாடல் ஆட்சியை வீழ்த்த வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எனக்கு இருக்கிற பெருமையெல்லாம் சென்னை எம்ஜிஆர் காலத்தில் கூட அசைக்க முடியாத கோட்டை, ஜெயலலிதா அசைக்க முடியாத கோட்டை. தலைவர் கலைஞர் காலத்திலிருந்து அண்ணா காலத்திலிருந்து மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் இருபத்தி இருபதுக்கும் மேற்பட்ட சட்டமன்ற உறுப்பினரை சென்னை வாழ் மக்கள் இந்த இயக்கத்திற்கு வாரி வழங்கக்கூடிய வள்ளல்கள் நீங்கள். எனவேதான் வருகிற தேர்தலிலும் இன்னும் நூறு நாட்களில் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற இருக்கிறது. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டு புதுவை உள்ளிட்ட நாற்பது நாடாளுமன்ற தொகுதியும் கலைஞரின் பிள்ளை கழகத் தலைவர் திராவிட மாடல் ஆட்சி நடத்தி இந்திய ஒன்றியத்தின் முதன்மையான முதலமைச்சர் என்று நடுநிலை ஏடுகள், இன்னும் சொல்ல போனால் இந்தியா டுடே என்கிற பார்ப்பன பத்திரிகை பாராட்டுகிற அந்த தலைவரின் கரத்தை நீங்கள் வலுப்படுத்திட வேண்டும். நம் மொழியும் நம் இனமும் பாதுகாத்திட வேண்டும். தாய்மார்களுக்கு கிடைக்கிற திட்டங்கள், பிள்ளைகளுக்கு கிடைக்கிற வேலை வாய்ப்புகள், நாம் மானமும் அறிவும் உள்ள மக்களாக வாழ்ந்திட வேண்டும். நாளைய தலைமுறை தலை நிமிர்ந்திட வேண்டும். அதற்காக நீங்கள் தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாக்களிக்க வேண்டும். வீட்டை கூட்டுகிற தாய்மார்கள் இந்த நாட்டை கூட்ட வேண்டும். நாட்டை கூட்டுவதோடு மட்டுமல்ல, அண்ணாமலை போன்ற இனப்பகைவர்களை கூட்டுவதற்கு கையில் கிடைக்கிற ஆயுதங்களாக எது கிடைத்தாலும் எடுத்து அடியுங்கள், இல்லை வாக்குச்சாவடியில் எதிராக அவர்களுக்கு வாக்களியுங்கள். வாழ்க தந்தை பெரியார், வளர்க திராவிடம் என்று சொல்லி உரையை நிறைவு செய்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி.
நமக்காகவும் நம் எதிர்காலத்திற்காகவும் ஓர் அழகிய வீட்டு மனை ஸ்டாலின் நகர். தமிழ்நாடு அரசின் அங்கீகாரம் பெற்ற வீட்டு மனை. அதிரடி விலை குறைப்பு, குறைந்த மனைகளே உள்ளது. ஸ்டாலின் நகர், தா பழூர் சாலை, ஜெயங்கொண்டம்.